கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள். ஆமா, இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். எடுப்போம். வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். வெளிப்படுத்தல் ஏழு பதினேழு, பக்கம் முன்னூத்தி நாற்பது புதிய ஏற்பாட்டில். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான். எடுத்துட்டீங்களா? சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து, அல்லேலூயா, இவர்களை மேய்த்து. இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நான் மேய்க்கிறவர், ஜனங்களை மேய்க்கிறவர். ஆடுகள்னா மேய்ப்பு வந்து போஷாக்கு கொடுக்கிறவன். ஒரு ஆட்டுக்கு என்னென்ன தேவை? உங்களுக்கு மேய்ப்பர் யாரு? உங்க தாய் தகப்பன். பிள்ளைக்கு என்னென்ன தேவை? போஷாக்கு, புஷிக்கு ஆகாரம், உடுக்க உட, தங்க இருப்பிடம் எல்லாம் தரால தகப்பன. அந்த மாதிரி கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் ஜீவ தண்ணி உள்ள ஊற்றண்டைகளுக்கு நேராக நடத்துறார். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துவார். கையை தட்டு, அல்லேலூயா. ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைக்கு தான் நடத்துவாரு. ஜீவ தண்ணீர், அந்த வார்த்தையை கவனிங்க. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல இயேசு எங்கும் சுற்றி திரிகிறார். அவரே ஜீவ தண்ணீர். என்னை விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடுன்றாரு. ஜீவ தண்ணீர் அன்றைக்கு தான் நடத்துவாரு. இந்த உலகத்தின் அதிபதி பிசாசு, அவன் பாதாள தண்ணீர். ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ விருட்சத்தை கனி. இயேசு நானே வழியும் சத்தியமோ. ஆமா, அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உயிர்த்தலுக்கு நேராக தான் நடத்துவாரு. உடனே அசுத்தாய் ஓடி பசுத்தாய் எல்லாம் வந்துடும். படிக்க அந்த வசனத்தை பாருங்க. சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு பேர் ஆட்டுக்குட்டியானவர். ஆடுகளை ஜீவ தண்ணீருக்கு நேராக தான் நடத்துவாரு. கரெக்டாக போட்டுக்கிறார் பாரு யோவான். இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துவார். தேவன்தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார். இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எல்லாரையும் இந்த ஜீவ தண்ணீருக்கு நேராக நடத்துறார். நடத்துறாரா இல்லையா? முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தன் வியாதியஸ்தனாகிறான். பிசாசு மரண தண்ணீர் வறட்சி வனாந்திரமா இருக்கிறான். குடி கூட தண்ணி இருக்காதுன்னு நினைக்கிறான் அவனுக்கு. அப்படித்தானம்மா? முப்பத்தெட்டு வருஷம் பேசாங்குளத்துல யாராவது குடிக்க தண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட யாருமே போக மாட்டாங்க. குடி கூட தண்ணி இல்லை அவனுக்கு. வியாதி வியாதி வியாதி, அதான் ஷாப்புன்னு சொல்றது. இது கவனி, இயேசு சிலுவையில தாகமா இருக்கிற குடி கூட தண்ணி குடிக்கல, அதுதான் சாப்புன்னு சொல்றது. அப்படிப்பட்டவனை சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா சொல்லி என்ன பண்ணாரு? பட்டுன்னு சுகமாக்கினார் பாரு. அல்லேலூயா. அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்துவார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்துகிறார். சங்கீதம் இருபத்தி மூணுல தாவீது சொல்றான். தாவீது ஒரு ஆட்டு மேய்ப்பன். மேய்ப்பனுக்கு தான் தெரியும் அருமை. ஆடுகளை எங்க மேய்க்கணும், எங்க போஷா கொடுக்கணும். நான் யாரு? நான் யாருப்பா? மேய்ப்பேன். நீங்க யாரு? ஆடுங்க. உங்களுக்கு டெய்லியும் ஜீவனை கொடுக்கணும்னா இல்லையா? நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். இங்க கவனி, அந்த ஜீவன் எல்லாம் பொதிந்து கிடைக்கிறது. எல்லா உச்சிதமான வகைகள், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, ராத்திரியும் பகலும் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் புசித்து எப்படி இருக்கணும்? நீங்க நல்ல போஷாக இருக்கணும். எங்கிட்ட ஜீவ வார்த்தை கேட்டு அங்க போய் பிசாசு போய் மரண வார்த்தை கேட்டிருந்தாக்கா செல்லுபடி ஆகாது. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னில் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னில் என் வார்த்தைகள் மிகுந்த கனி, ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி. ஜீவ வார்த்தைக்கு நேரம் நடத்துறாரு. படிக்க திரும்பி யாராவது சத்தமா தமிழ படிங்க. வெளிப்படுத்தல் ஏழு பதினேழு.
சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்கள் இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுக ஊற்றுகளண்டையில் நடத்துவார்.
ஆ
தேவன்தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார்.
ஆமா, ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளுக்கு நேரா நடத்தணுமா? நீங்களே நடத்தலாம். சின்ன தாவீது ஆடுகளை அமர்ந்த தண்ணீர்கள் அன்றைக்கு நேரா நடத்த மாதிரி கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்தா உங்க குடும்பத்தாரை ஜீவ தண்ணீருக்கு நேரா நடத்தலாம். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக உங்க அம்மாவை நடத்தலாம், உங்க அப்பாவை நடத்தலாம், உங்க தம்பியை நடத்தலாம், உங்க தங்கச்சியை நடத்தலாம். இயேசு ஜீவன் பரிவு தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு தான் ஜீவ தண்ணிக்கு நேரா நடத்திட்ட. கையை தட்டு, அல்லேலூயா.
நன்மை தீமை காரியத்தை காட்டினாக்கா மரண தண்ணீர் நேரம் நடத்துற நீயே உன் குடும்பத்தை, உன் நிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். ஜீவ தண்ணீர் ஏவால ஜீவ சுவாசத்தை ஜீவாத்மாவாக்கி ஜீவத்தை கல்லே வச்சிருந்தாரு. அப்படித்தானே? ஆதாம் ஏவால ஜீவ சுவாசத்தை ஜீவாத்மாவாகி ஜீவ ஏதேன் தோட்டத்தில் நாலு நதி போச்சா, ஜீவத்தை ஜீவ நதி அங்கதான் இருந்தா. பிசாசு பொறுக்கல, ஜீவ தண்ணீர்ல இருக்கிறாங்க. நல்லா சொகுசா ஜக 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 சொர்க்கம். ஏதேன்னா இன்பமா, துன்பமே இல்லை. ஏவாள் பார்த்தா அவ்வளோ அருமையாக இருந்தாலாம். அவ்வளோ மாதிரி அழகை உலகத்தை யாருமே பார்த்துருக்க முடியாது. பாவமே செய்யலாவோ. தேவி நீதிமான் கிறிஸ்துவை போல இருந்தா அவ்வளோ பேர் அழகு. பிசாசுக்கு பொறுக்கல, ஜீவ தண்ணீர்லேங்கிறா, ஜீவ விஷத்துக்கு இல்லைங்கிறா. இந்த ஏவாள் எப்படியாவது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமா பாவம் செய்ய நன்மை மரியாதை மரண தண்ணீர் கொண்டு வந்து திட்டம் போட்டு கெடுத்தே போட்டான். அவ போய் புருஷனுக்கும் நான் நன்மை தீமை கட்டி மரண தண்ணீர். பிசாசு மரணத்துக்கு அதிபதி, உலகமுள்ள மரணத்துக்கு அதிபதி. இயேசு வந்தார் மத்தேயு மார்க் லூக்காவில, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமோ இருக்கிறேன், என்னை விசுவாசிகள் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். மத்தேயு மார்க் லூக்காவில் எங்க போனாலும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய கிருபையினால கிறிஸ்து மீட்பை கொண்டு நீதிமானாகுவாங்க. திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசு பெரும்பாடுகளை சரி, திரோட ஜனங்க ஆதாம் கூட பிறந்தவங்க நன்மத்தையும் அறியத்தக்கவங்க சாகவே சாக கிடக்குறாங்க. மரண தண்ணி கண்கள் நிச்சயம் மாச்சுவை நீதி அநீதி ஒரே அசுத்தாவி பட்டுன்னு ஜீவனை கொடுக்குறார். லேகோன் பிசாசு மரண தண்ணீர் தண்ணி குடிச்சிருப்பானா குடியில கல்லரில் இருக்கிறான். ஜீவ தண்ணி ஜீவ சொல்ற ஜீவரதம் தேவ தனக்கு உலகத்துக்கு படி அந்த சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துவார். ஆமா, உங்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊட்டுக்கு தான் நான் காலையிலும் மாலையிலும் செய்தியில நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக
ஜீவனையே கொடுக்கிறார்.
ஜீவ சர்வ ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அவ்வளவுதான். ஜீவ தண்ணீருக்குள்ள வந்துட்டேன். அங்கே சகலமும் கொட்டி கிடக்கிறது. திருடம் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்று கூட நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை என் குடும்பத்தார, என் தகப்பனார் ராமு, எங்க அம்மா ராணி, என் தம்பி டேவிட்டு, எங்க அக்கா சரச சரஸ்வதி எல்லாம் இயேசு ஏற்றுக்கிட்டாங்க, ஞானஸ்நானம் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ஜீவ விஷயங்கள் எதிர இருக்கணும். நன்மை தேவையிலே இருந்தாக்கா மரண தண்ணீர் தான். பிசாசு திருடுறது கொள்ளது அதிகமாக இருக்கும். எங்கள் அப்பா ஒரு ஜீவத்துக்கு எங்கள் அப்பா ஒரு ஜீவத்துக்கு, நான் ஒரு ஜீவத்துக்கு தம்பி, நாங்கள் ஜீவனில் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். தெய்வல்ல தேவ நீதி உயிர்த்தல் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். அந்த ஜீவனில் தேவ நீதி உயிர்த்தல் இருக்குது. அந்த ஜீவன் விட்டுட்டாக்கா நன்மை மரியத்தக்க கனி பாவத்தின் சம்பளம் மரணம்.
மரணத்துக்கு அதிபதி. என்ன கஷ்டம், என்ன முயற்சி பண்ணாங்க, மரணத்துக்கு அதிபதி பிசாசும் வந்து இருப்பான் வீட்டில். அவன் திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். எல்லாம் மரண சக்தி தான். திருடுறது, கொல்றது, அழிக்கிறது. வேறு ஒன்றுக்கு வரானா. ஆதாம் ஏவாள் வழியில் இருந்தேன்னா மரணத்துக்கு அதிபதி பிசாசு, மரண தண்ணீர். கிறிஸ்துக்குள்ள வந்தீங்கன்னாக்கா ஜீவ தண்ணீர். கையை தட்டு, அல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் எங்கிட்ட வாருங்க, நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணு. அந்த திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்து சாப்பிட்ட வாக்குத்தத்தெல்லாம் இருக்குது. உங்க பிள்ளைங்களாம் ஆதாமுக்குள்ள பெத்துக்கிறீங்க. பிறக்கும்போது அப்படிதான் பிறக்கணும். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்க்குணத்தில் உருவானே. நன்மை தீமை ரெண்டு வட்டத்தில் தான் மனுஷன் இருக்கிறான். மரண தண்ணீர்ல சாகவே சாக கிடக்குறான். ஒரே கவலை, பயம், வெறுப்பு, கஷ்டமாகுது. வியாதி மேல் வியாதி, பிரச்சனை மேல் பிரச்சனை, கடன் தொல்லை, ஆபத்து, விபத்து, நாசம் மோசம், ஒரே போராட்டமா. ஜீவ தண்ணீருக்கு வா. சிங்காசனத்தில் வெளிப்படுத்தல் ஏழு பதினேழுல சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணி உள்ள ஊற்றண்டைகளுக்கு அண்டர்லைன் the word, ஜீவ தண்ணீருக்கு வா. லேட் பண்ணாத, மரண தண்ணீர்ல இருக்காத. வருத்தப்பட்டு பாரம் சுமக்குள்ள எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். இயேசு பட்டு பட்டு பட்டுன்னு மத்தேயு, மார்க், லூக்கா எங்க போறாரு? நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக
ஜீவனே கொடுக்கிறார்.
ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறாரு. தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 ஒரே அசுத்தாயோட பசுத்தாய் வர தேவதூதர்களாம் பணிவிடை செய்ய ஒரே அதிசயம் அற்புதமா இருக்குது. அந்த மாதிரி கிறிஸ்துக்குள்ள கொண்டு வரணும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொண்டு வரணும். ஆதாமுக்குள் பிறந்தவனை கிறிஸ்துக்குள்ள கொண்டு வரணும். அதான் ஆத்துமாதாயம். அல்லேலூயா. திருப்பி படி அந்த வசனத்தை ஏழு பதினேழு வாசி.
சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார்.
ஆ ம் ஆமா,
தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார்.
தேவன் தாமே அவர்கள் கண்ணீர் யாவை துடைப்பார். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்த கண்ணீரை துடைத்தாரா?
ஆமென்.
என்ன பண்ணார் அவர்? நன்மை தீமை கனியிலிருந்து ஜீவ கனி கொண்டு வராரு. நீ கொண்டு வர முடியுமா முடியாதா? <laughs> நான் வந்து ஜீவன் உள்ளவனு கூட நன்மை தீமை கொண்டு வந்துருவேன். அதெல்லாம் எக்ஸ்பெக்ட். நான் நன்மை தீமை கனியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து எங்கள் ஆத்தாலே எங்கள் அம்மாலே பாவத்தை சம்பளம் மனசு வச்சு தொல்லை கொடுத்து உன்னிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். ஜீ நன்மை தீமை கனியிலே பண்ணாக்கா உன்னிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். தண்ணி இருக்காது, ஜீவ தண்ணி இருக்காது. வறட்சி, மனாந்தரம், அவிசுவாசம், அவநம்பிக்கை, கவலை, பயம், வெறுப்பு, கசம், வியாதி, வறுமை, தரித்திரமா இருக்கும். என்னை விசுவாசிக்கிற உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணி உள்ள நதிகள் வரும். அதுக்கு மேலே இருக்கிற வசனம் படிங்க.
பதினஞ்சாவது வசனம். ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். கிறிஸ்து எனக்குள்ளே. சவுலு பவுலா மாறி இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள்ள இருக்கிறார். ஜீவ தண்ணீரே இருக்குது. அப்படிதான் சொல்றான் பவுலு, இனி நானே இல்லைப்பா, அந்த மரண தண்ணீரே, மரணத்துக்கு பிசாசே இல்லை, இயேசு தான். அந்த இயேசுல ஜீவ தண்ணீர் இருக்குது. அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், எபிரேயர், எபேசியர், எங்க போனாலும் ஆதாம் குல மரண தண்ணீர் சிக்கி தவிக்கிறான், வறட்சி வனாந்திரமா இருக்கிறான், பிசாசுக்கு அதிபதி. பவுலு போடி போய் போய் நானே கிறிஸ்துவுக்குள் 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 கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வரான். ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழவைகளெல்லாம் ஓய்ந்து போயின. இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்களை சேதப்படுத்துவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரை இவர்களை வைத்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். கையை தட்டு அல்லேலூயா. தேவன் தாமே இவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். அதனால ஜீவ தண்ணீர் உள்ள நதிக்கு கொண்டு வாங்க ஒரு ஆளை. அவன் அரசியல் தலைவனா இருக்கலாம், ஆதாம் குல பிறந்தவன் தான், நன்மை தீமை அறியத்தக்கவன், மரண தண்ணியில் இருக்கான், நன்மை தீமை நன்மார்க்கு துன்மார்க்கம் சுயநீதி அநீதி, மரணத்தின் எல்லையிலே இருக்கிறான். எந்த நேரத்தை திருடுவான், கொள்வான், அழிப்பான். அவன் மூலமா மற்றவங்களும் பிசாசு அழிச்சிட்டு இருப்பான். அவனை ஜீவ தண்ணீர் கொண்டு வா. இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் எங்கும் சுற்றி தெரிந்து யாரை பார்த்தாலும் பட்டுன்னு முன்பின் யோசனையே இல்லை. நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவ தண்ணீரையே கொடுக்குறாரு. அந்த ஜீவ ரத்தம் ஜீவ சரீரம் இயேசு சாப்பிடுவாங்க. தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் தட்டி பசுத்தாய் இறங்கி பட்டுன்னு அவரை காப்பாத்துறாரு. அல்லேலூயா. அந்த வேலையை நீ செய்ய. நம்ம சபை என்ன சபை? குளோபல் சர்ச். உலகம் முழுவதும் மரண தண்ணீர், நன்மை தீமை அறியத்தக்க ஏவான் பிள்ளைங்க, ஆதாம் பிள்ளைங்க, நன்மை தீமை, நன்மை விட்டா தீமை, தீமை விட்டா நன்மை, நன்மார்க்கு சுயநீதி அநீதி, எங்க பார்த்தாலும் பிசாசு ராஜ்யம், மரண தண்ணீர், சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், தரித்திரங்கள், ஆபத்து, விபத்து, நாசம், மோசம், சுயநீதி அநீதி, நோவா காலத்துல மனுஷகுமார் காலத்துல இருக்கு. இயேசுவை போல ஜீவ சர்ற ஜீவரத்தம் பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாய் தத்த பசுத்தாய் வர தேவதூர்களாம் பணிவிடை செய்வாங்க. உடனே நீ காப்பாத்து. தேவன் தாமே அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ திருட திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றாரு. அப்போ சங்கீதம் இருபத்தி மூணு எடுங்க சீக்கிரம். தாவீது சொல்றவர், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை நடத்துகிறார்.
சங்கீதம் இருபத்தி மூணு வாசி.
இருபத்தி மூணு ஒன்று.
ஆ, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாள் நிலைத்திருப்பேன். இதுதானா இல்லையா? தாவீது நீடித்த நாள் நல்ல முதிர் வயதில கனமும் மகிமை புகழ்ச்சியும் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனான். முதலாவது வந்து கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர், அப்படியே அலசடி பட்டுட்டு புயலு காற்று அந்த மாதிரி அமர்ந்த தண்ணீர் அண்டையில அவர் நீதியின் பாதையிலே நடத்துகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையின குறைவுபட மாட்டேன். எதிலே குறைவு இல்லை. சரீர சுகம், பல ஜீவன், ஆசுவாத, ஐஸ்வர்யம் சகலத்தின் நிறைவுதான். பிசாசு மேய்ப்பனா இருந்தானாக்கா கெட்ட மேய்ப்பேன், எல்லாத்தையும் சாபம், பாவம், மரணம், தரித்திரம், பாதாளம். ஆனால் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணி உள்ள நதிகளுக்கு அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். தேவன் தாமே அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். மத்தேயு, மார்க், லூக்கா முழுவதும் எந்த நாட்டுக்கு போங்க, எந்த தேசத்துக்கு போங்க, எங்க கவனிங்க, நம்ம சபை விசுவாசிங்க எந்த நாட்டுக்கு போகலாம், எல்லாம் ஆதாம் கூட பிறந்தவனா தான் இருப்பான். நீ ஆப்பிரிக்காவுக்கு போ, அமெரிக்காவுக்கு போ, சிக்காகோக்கு போ, லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போ, சைனாவுக்கு போ, எங்கே போனாலும் ரோமர் மூணு இருபத்தி மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையிட்டு போய் மரண தண்ணி தான் இருப்பான். பணம் கோடி கோடியாகுதுன்னு நினைக்காத. சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் தெரிஞ்ச பாதாளத்து நேரம் ஓடிக்கிறான். இயேசு திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று வேறொன்று கூற நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்கு தத்தம். அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கும் ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு கொடு, இடைவிடாம கொடு, எக்காலத்துக்கு கொடு, சோர்ந்து போகாம கொடு, வாழ்நாளெல்லாம் கொடு. அல்லேலூயா. எக்காலத்துல கொடு, சோர்ந்து போகாம கொடு, இடைவிடாம கொடு. ஜீவ தண்ணி உள்ள நதிகள் உன் வீட்டுல கொண்டு வா, பயந்துட்டு கவலைப்பட்டு இருக்காத. கிறிஸ்துவுள்ள கொண்டு வா, தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல கொண்டு வா. அல்லேலூயா. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்தை வெளிப்படுத்து. அல்லேலூயா. ஆனால் அன்பாவிலே இயேசு கிறிஸ்துக்குள் ஆம் என்ற வாக்குத்தத்தங்களை கொண்டு வா. கர்த்தர் உன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. கடைசி அந்த வசனத்தை வாசி முடிப்போம். ஜெபம் பண்ணு. ஏழு பதினேழு வாசி, சத்தமா வாசி, பாய் ஸ்ரோத்திரம் கேள் ஸ்ரோத்திரம் வாசி.
வாசி பாய்ஸ் ஒருத்தர் வாசி. வெளிப்படுத்தல் ஏழு பதினேழு.
சிங்காசனத்தின்
ஆ சத்தம் வாசி.
சிங்காசனத்தின் மத்தியிலிருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகளுக்கு நடத்துவார்.
ம் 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 ஆ ஆ
தேவன்தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார்.
போதும். தேவன்தாமே அவர்கள் கண்ணீர் யாவையும் ஆமா துடைக்க முடியுமா முடியாதா? கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா உங்க அம்மா கண்ணீரை துடைச்சிடலாம். தேவ நீதிக்கு உயிர்த்தல தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுத்தா அசுத்தாய் போவ, அசுத்தாய் போய் எல்லாம் சாப பாப்ப பசுத்தாய் வேற எல்லா நன்மைகளும் வந்து பசுத்தாய் எங்க விடுதலை. நான் ஆதாம் தான் வாழ்வேன். போட்டு எடுத்துற தொல்லை பண்ணிவிடுவ குடும்பத்தை. உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டு முள்ளு குறுக்கும் முளைப்பிக்கும். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அப்போ பயப்படாத, கலங்காத, திகையாதே. ஜீவ தண்ணியுள்ள நண்டு நதிகள் அன்னைக்கு நேரம் நடத்து. ஒரு ஊழியக்காரன் மேய்ப்பனா இருக்கிறான். சபை ஊழியக்காரன் ஜீவ தண்ணியுள்ள நதிக்கு நேரம் ஆத்மாக்கள் விசுவாசிகளை நடத்தணும். பேரு ஊழியக்காரன் ஊர் சரியில்லை, நாடு சரியில்லை, ஆசீர்வாதம் சரியில்லை, நன்மை தீமையில் இருந்தாருனாக்கா மரண தண்ணிக்கு நேராக விசுவாசிகள் நடத்துவார். சபை ஃபுல்லாக அசுத்தாவியாக தான் இருக்கும். கிறிஸ்து அவர் தேவ நீதிக்கு உயிர்த்ததில் பிதாகுமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்க அசுத்தாவியோட பசுத்தாவி வர தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்ய அந்த சபை ஆசீர்வதிக்கப்பட்ட சபையாக இருக்கும். இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி, ஆமா இயேசு ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். அடிச்சு நொறுக்கி கூடாது விசுவாசிகளை. எந்த பாவம், சின்ன பாவியோ பெரிய பாவியோ மோசமான பாய் எங்கிட்ட கொண்டு வா. இயேசு சொல்றாரு, லேகியோன் பிசாசா எங்கிட்ட கொண்டு வா. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவனுக்கு தனக்கு ஆதாம் அசுத்தாய் தத்தி பசுத்தாய் இறங்கி அவன் சொஸ்த புத்தி அடைந்து வஸ்திரம் தட்டு தக்க பள்ளி போய் ஊழியக்காரன் ஆகிட்டு கையை தட்டு. அல்லேலூயா. முப்பது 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 முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியாகிறா அவன்கிட்ட கொண்டு வா. என் தழும்புலாச ஜீவ சொல்ற ஜீவரத்தம் அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தானா. நம்ம பாவம் தேவனை உலகத்தை பாதிக்கிறான். மரணத்துக்கு பிசாசு தர்றான் கொண்டு அழைக்கிறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. அதனால இந்த வசனத்தை மறக்காதீங்க. லைஃப்ல இங்க கவனிங்க, இந்த வசனத்தை நோட் பண்ணிக்க. வெளிப்படுத்தல் ஏழு படி சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே அண்டர்லைன் the word. அந்த கிறிஸ்துக்குள்ளதான் நீங்கிற இவர்களை மேய்த்து உங்க குடும்பத்தாரை மேய்க்கணும். கிறிஸ்துவை கொடுத்து தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தத்தை பசுத்தா இறங்கினான். இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவன் தண்ணி உள்ள நதிகளை நதிகள் அண்டைக்கு நடத்துவார். கிறிஸ்து இயேசுக்கு ஆமட்ட வாக்குத்தத்தத்தை நேரம் நடத்து.
தேவ நீதி தூய்த்தல் கிறிஸ்து நன்மை தீமை பாவம் மரணம் கிடையாது. அவர் தேவ நீதி இயேசு சாப்பிடவா எல்லையற்ற ஐஸ்வர்யம், பாவம் மன்னிப்பு, எல்லையற்ற ஆசீர்வாதம். தேவ தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்து கொடுத்தா ஜீவன் தண்ணீர் நன்றிக்கு நேரம் நடத்துற தேவன் தாமே அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. சின்ன பாவமோ பெரிய பாவமோ மோசமான பாவமோ, இயேசு ரத்தம் ஜீவ ரத்தம் ஜீவ சரீரம் சகல பாவத்திற்கு சுத்திகரிக்கிறோம். சாபத்துல பாவத்துல மரணத்துல தரித்திரம் பாதாளத்தில் எல்லாரும் விடுதலையாக்குறாரு. மத்தேயு மார்க் லூக்கால மரித்தோர் கூட உயிர் அடைக்கிறார். குஷ்டரோகியை சொத்தமாக்குறாரு. ஜீவ சரீரம் குருட்டு கண்ணு செவிட்டு காது எல்லாம் நன் மரணத்தடி மரணத்துக்கு பிசாசு திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்குமோ அது பரிபூர்ணப்படும் வந்தேட்டார். எங்க கவனி, இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன். பிதா குமார் பரிசுத்தாவி கூட ஆதாம் முழு உலகத்து கூட முழு உலகத்து கூட இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன். பிதா குமார் பரிசுத்தாவி ஆதாம் முழு உலகத்து கூட இடைவிடாம கூட எக்காலத்து கூட சோர்ந்து போகவும் கூட ஜீவ தண்ணுள்ள நதிக்கு நேராக உன் குடும்பத்தை நடத்து, உன்னை நடத்து. கர்த்தரை நான் எக்காலத்து ஊத்துறா துதி எப்போது என் வாய் நான் என் வாய் நாது உமது சொல்லிட்டு தாவீது ஆடு மேய்க்கும் ராஜாவனா ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பதினெட்டாண்டுடைய தேவன் தனக்கு உலகத்தில் ஆபிரகாம் சகல காலத்தில் ஆசீர்வாதம், ஈசாக்கு ஆசீர்வாதம். வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றுகிறதே. அந்த இயேசு தேவநீதி உயிர்த்தெழும் ஜீவனுமா இருக்கிறாரு. என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவரே ஜீவனுடையவர். அல்லேலூயா. அந்த ஆவியானவருக்குள்ளவா, கிறிஸ்துக்குள்ளவா. அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்து கூட இடைவிடாம கூட எக்காலத்து கூட சோர்ந்து போகாம கூட பற்று ஜீவ தண்ணீருக்குள்ளவா. நன்மை தீமை வட்டத்திலே இருக்காத. திருடன் ஓடி வருவான், ஓடி வந்து திருடுவான். சமாதானம், சந்தோஷம், சுகம், பலம் எல்லாத்தையும் திருடுவான். அப்புறம் கொல்லுவான், அப்புறம் அழிப்பான். வேற ஒன்றும் தெரியாது அவனுக்கு. கிறிஸ்து கொள்வான். கர்த்தரின் கோட்டை என் தஞ்சம், என் துருகம், என் கேடகன்றான் தாவீது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை நடத்துகிறார். நான் மரண பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாக்கு பயப்பட தேவரீர் என்னோடு கூட இருக்கிறேன். என் ஜீவனுள்ள நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் தொடருன்றான். நீடித்த நாட்களை என்னை திருப்தியாக்கி ரட்சிப்பை வெளிப்படுத்தி வந்தார். அதனால கிறிஸ்துக்குள் வாங்க. அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறார். அதனால சின்ன பாவமோ பெரிய பாவமோ மோசமான பாவம் இயேசு ஓவர் பெய்டு இயேசு ஜீவ ஜீவரத்தம். அதில் தேவ நீதி தூய்தல் பரலோக ராஜ்யம் இருக்குது. ஆதாம்குள்ள பாதாள ராஜ்யம் இருக்குது. ஒரு சொட்டு தண்ணிக்காக பாதாளத்தில் போய் வேதனைப்படுறான். தண்ணியே இல்லை பாதாளத்தில். ரெண்டாயிரம் வருஷம் ஒரு சொட்டு நுனின்னு சொல்லி அந்த ஐஸ்வர்யா பாதாளத்தை போய் வேறான். இந்த உலகம் ஒரு பாதாளம், உலகத்திலே பாதாள சக்தி. வியாதி, வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்த, சாப, பாவம், மரண, தரித்திரம். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம். பரிசுத்தாவே, இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு நீர் ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே. வெளிப்படுத்தல் ஏழு பதினேழு சொல்லபடி ஆண்டவரே சோத்திரகம் சோத்தரிக்கிற ராஜா சோத்திரம் சோத்திரம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துவார் என்ற வசனம். ஜீவ தண்ணீர் நேராய் நடத்துகிறதா நீரை திராட்சை நாங்கள் கொடிகள் ஒருவனில் வார்த்தை மிகுந்த கனிகள் கொடுப்பான் சொல்லப்பட்டிருக்கிறதாவே. தேவன் தாமே உடைய கண்ணீர் யாவை துடைப்பார் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு, மார்க், லூக்கா போது எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவருடைய கண்ணீரை துடைத்து சாபத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை தரித்திரத்தை எல்லை டைசு பாபத்தை நீக்கி தேவ நீதி மனதில் உயிர்த்தெழுதலை கொடுத்தீர். பாதாள பரலோக ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறீர். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கேன் சொல்லியிருக்க தாவே. திருடன் திருடவும் கொள்வாய்க்கு வெறும் நாடும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் அது பரிபூர்ணப்படும் வந்தேன் என்ற வசனமே. இந்த செய்திக்கு கொண்டு ஜீவன தேவனுடைய ஆலயமாக மாற்றுகிறதா கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாரம் மூலி வாய்நாளில் வெளிப்படுத்துறோம். இடைவிடாமல் எக்கால சோதனை வெளிப்படுத்துகிறதா. இந்த சத்தியத்துக்கு ஒவ்வொரு பயன்படுத்தப்படி எங்கும் சுற்றி இந்த பிசாசின் வல்லமையில் ஆகப்படி யாரும் இல்லை ஆகப்படி நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜீவனே கொடுத்த அந்த வசனப்படி ஊழிய உலகத்துக்கு ஒளி பூமிக்கு உப்பாக இந்த செய்திக்கு கொண்டு பயன்படுத்தப்படி ஜெபிக்கிறதா. ஒரு மாபெரிய பிள்ளை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கிற எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்கிற சகல உபகாரம் வருவார். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை ஏய் சோழவரம் பகுதியாக சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப் இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிங்க. இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெளிப்படுத்தல் ஏழு பதினேழு. சிங்காசனத்தில் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணி உள்ள நதிகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே அவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மாபெரிய கொண்டு வருவார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தி பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கடைசி நாள் லேபில் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர். குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கடைசி நாள் லேபிள் பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.